தண்ணி உள்ள நினச்சி ஏன் செத்து போச்சுன்னு தெரியல.
ஆத்து முரல் தானே?
ஆறா ஆறா
ஆறாவா முரலா?
வீட்டில் இன்னும் இருக்கு. எங்கள் அம்மா சொல்லுச்சு, அது
முரலு
முரளு முரளு முரளு.
மவுத்தான பிறகு அறுத்துக்கலாம் தா, அது
முரலு. ஆ.
அறுத்துக்கலாம் தான்.
வரையும் உயிரோட ஓடிட்டு இருக்க.
அழகாக இருக்குது இல்லை நண்பர்களே? முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா புழு போட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நான் ஏன் பெரும்பாலும் புழு போட மாட்டேன் அப்படின்னாக்கா இதுதான் காரணம். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளெல்லாம் இறங்கி ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் அதுக்காண்டி தான் நான் புழு போட்டு மீன் பிடிக்க மாட்டேன். இப்போ கெண்டை மீன் வைங்களேன், கரையிலே போட்டு நம்ம எங்கே உட்காரணுமோ பக்கத்துலேயே இந்த டீ கடைங்க இல்லை பொட்டி கடைங்க இந்த மாதிரி இடம்லாம் இருக்கும். இது வந்து உள்ளுக்குள்ளே இப்போ நமக்கு தாகத்துக்கு தண்ணி வேணும் அப்படின்னா கூட ரிஸ்க்கு தான். இல்லை ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னாலுமே எதுவுமே வாங்கி சாப்பிட முடியாது. அதுக்காண்டி தான் வந்து நம்ம இந்த மாதிரி புழு போட்டு மீன் பிடிக்கிறது கிடையாது. நிறையா லொக்கேஷன் பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை. இங்கிட்டும் வந்து பார்க்குறோம் செட் ஆகுமான்ட்டு. ட்ரை பண்ணி வேணால் பார்க்கலாம். ட்ரை பண்ணாமல் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இந்த அங்கிட்ட வலை வேறு போட்டு உக்காந்துருக்காங்க. வலை போட்டாங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் மீனுங்க வந்து தூண்டில்ல நிற்காது. இது பாருங்கள், வலையை போட்டு வலையை காய வச்சுருக்காங்க. இப்போ இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்குள்ளெல்லாம் வலை போட்டு அடிச்சிருப்பாங்க. இப்போ இதுக்குள்ளே இருக்கிற மீனுங்க எல்லாமே பயத்தில் தான் இருக்கும், சரியாக தீனி எடுக்காது. இதே ஏரியாவில் வந்து சாயந்தரத்துக்கு மேலே ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து நம்ம தூண்டியை போட்டு உக்காந்தோம் அப்படின்னாக்கா பிடிக்கிற ஒவ்வொரு மீனுமே உருப்படியான மீனாக இருக்கும். அடித்தோன்னா சும்மா அரை கிலோ இந்த சைஸ்லாம் வராது, அடித்தாலே ஒரு கிலோவுக்கு மேலே தான் வரும் ஒவ்வொரு மீனுமே. சரி வாங்க, இப்போ தூண்டி போட்டு என்ன மாட்டுதுங்கிறத பார்ப்போம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்க. வியூஸ் நிறையா இருக்குது, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ணன் போட்டிருக்காரு இப்போ தான். அண்ணனுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அப்படி தான் மீட் பண்ண ஆரம்பித்தோம். உள்ளே அமுக்கி இழுக்குதா இல்லை எதுலேயும் செடியில் மாட்டியிருக்கா? அதான் நான் கெளுரு. இந்த பாருங்க மீனை பாருங்கள், எவ்வளோண்டு கெளுத்தி மீன். இந்த கெளுத்தி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறையா மருத்துவ குணம் கொண்டது. இது யாருக்குமே தெரியாது. இந்த மீன் கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோ நீங்கள் நார்மலாக பிடிக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மீனுக்கு வந்து அவங்க சொல்கிற ரேட்டு கிடையாது, நம்ம என்ன ரேட்டு சொல்கிறோமோ அதுதான். அந்த அளவுக்கு இந்த மீனுக்கு வந்து மவுசு கிடக்கு, சாரி மவுசு இருக்குது.
ஒரு கிலோ மீன் வச்சுட்டு நம்ம முந்நூறுரூவா சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, நானூறுரூவா சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, ஐநூறுரூவா சொன்னாலுமே வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மீன் வந்து ரொம்ப நல்லது. இந்த மீனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பழைய ஆளுங்க இந்த பாட்டி அம்மாலாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இந்த மீனை பற்றி கேளுங்க, நிறையா விளக்க விளக்கம் கிடைக்கும். ஓகேண்ணே. பார்த்து வலை போட்டு வராங்க. வலை போட்டிங்களா உள்ள? தொடவே மாட்டேங்குது. எதுவும் தேறிச்சா? வலை போட்டிருக்காங்க. அவங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரை கிலோவுக்கு தான் மீன் மாட்டியிருக்குதான். ஜிலேபி மீனை பிடிக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். சிரமம்னா என்ன அப்படின்னாக்கா ரொம்ப அலைகிற மாதிரி இருக்கும். இதே வலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம தூண்டி போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா மீன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான் தீனி எடுக்கும், பிடிக்கிறதுக்கே ஆசையாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்படியே மண்டை காய விட்டுரும் நம்மளை. இவ்வளோ அலைஞ்சுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன் வந்து உருப்படியாக மாட்டுச்சுன்னா பிரச்சனை கிடையாது, மாட்டலை அப்படின்னாக்கா கடுப்பாயிரும். அதுக்காண்டி தான் வந்து நம்ம புழு எடுத்து தூண்டி போடுறது கிடையாது. நண்பர்களே, லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறோம். இங்கே வெறும் கெளுத்திங்களாக மாட்டுது, வலை போட்டு அரிச்சிட்டாங்க போல். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருச்சியை பொறுத்த வரைக்கும் தூண்டிக்காரங்களும் சரி வலைக்காரங்களும் சரி ரொம்ப ஜாஸ்தி. தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா வலையை போட்டு அரிக்கிறது தான் உங்களுக்கு வேலை. ஒரே கூட்டமாக இருக்குது. நம்மளுங்க வலை மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க, பார்ப்போம் என்னங்கிறதா. ஆகா,
ஏன் தண்ணி குடிச்சிருச்சு?
என்ன ஆள் தீனியை போட்டீங்க?
புழுவுதான்
ஒன்றுமே போடல பாய்.
மாவு ஐட்டம் இருக்குல்ல, அதே
ம் அதையும் போட்டேன் அன்னைக்கு. இல்லை புழுக்கு மசுரம்.
என்னடா. ஆ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மால் வந்து Amazonல ஆர்டர் போட்டார்.
வெறா மீன் பிடிக்கிறது அருமையானது அது. ஏங்க காசு முக்கியம் இல்லை, மன சந்தோஷத்தானே நேரம் வர்றது.
சந்தோஷத்துக்கு தானே வர்றது.
வெறா மீனுக்கு அருமையாக பிடிச்சி போடலாம். அது
சூப்பராக போடலாம் கெண்டை குஞ்சுங்க. இதெல்லாம் நம்ம தேடுறப்ப கிடைக்காது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆமாம் தேவைப்படும்.
டப்பா இருந்தால் பிடிச்சி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ராட்டெலாம் உயிரோட தான் இருக்குது.
சூப்பர்.
அன்னைக்கு பிடிச்ச மாதிரி தான் இதில் தான்
பரவாயில்ல, உருப்படியாச்சு. நாலு வாழைனாலும்.
ம் சரியான கூணுங்க.
ம்
பாய். ராட்டை போட்டு பிடிக்கிறீங்களா?
ஆட்டோ கொஞ்சம் சூப்பராக
சாயந்தரம் தான் போகணும். ஃபைட்ரா இல்லை பன்னீர் கண்டையா?
பாய்
பன்னீர் மட்டும் தான் தெரியுது.
பன்னீர் கண்டை,
பன்னீர் தாங்க அது.
பன்னீர் கண்டை.
புழுவை மேலே தொங்க விட்டோம் பாவா.
ஆ
ஒன்றுமே போடல, புழுவை மேலே தொங்க விட்டதுக்கே உள்ள வந்து ஏறிடுச்சு
புழு நிற்காத, ஓட்டையில் இறங்கிறாதா? இறங்கலை.
கட்டி போட்டுக்கோங்க.
நீங்களும் என்னென்ன வேலை பார்க்கணும் பார்த்துடுறீங்க.
பாய். அன்னைக்கு அன்னைக்கு மாட்டுச்சு பாய்.
இந்த இதை இப்போ ராடை வச்சு மாட்ட முடியுமா தம்பி?
மூ நாலு வாழை மாட்டுச்சு.
ஆ
ம்
இந்த சைஸில் ஒன்று
இந்த ராடு இருக்குல்ல,
ஆ
இருந்துச்சு, அது மவுத்து.
வாழை முழு
ஆ
மீதி மூணு வாழை அப்படியே வீட்டில் தண்ணியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு இன்னும்.
புது கொத்து விட்டா சிலப்பு சூப்பராக அடிக்கும்.
ஆ ஆ ஆ
இதே மாதிரி இதில் இப்போ இது வந்து இது என்னன்னு தெரியல, தண்ணி உள்ள இருந்துச்சு, ஏன் செத்து போச்சுன்னு தெரியல.
முரளு ஆத்து முரள் தானே?
ஆறா ஆறா
ஆறாவா முரளா?
வீட்டில் இன்னும் இருக்கு. எங்கள் அம்மா சொல்லுச்சு, அது
முரளு
முரளு மரளு மரளு.
மவுத்தான பிறகு அறுத்துக்கலாம் தா, அது
முரளு.
அறுத்துக்கலாம் தா.
வரையும் உயிரோட ஓடிக்கிட்டு இருக்கு அது பாடு டேங்குக்குள்ள.
அழகா இருக்குது இல்லை?
செத்து தான் பரவாயில்லையா? அது அது செத்து தான் பரவாயில்லையான்றேன் நான்.
ம் எது? இல்லை இதுதான் யார்?
சின்ன
குடிக்கிறதுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆஹா
இதை போட்டுலாம் பிரிக்க முடியாது.
இதெல்லாம் வேஸ்ட்டுண்ணே.
உள்ள கட்டா என்னடா இருக்கும்?
ஆ எடுக்கணும்ல உள்ள உள்ள வேஸ்ட்டு. அவங்க கடையில் உள்ளவங்க சுத்தம் இல்லாமல் போட்டுருவானுங்க.
ராட்டா ஆரிச்சே. ஆ இல்லை புரியலுக்கு
கொஞ்சம் சூப்பர் கோத்து போடலாம்.
இந்த கேடுறப்ப கிடைக்க தொலையாது.
கிடைக்காது. இல்லை நான் அந்த சைடு நிறையா ஏறுது.
எல்லாத்துக்கும்
நான் அங்கேருந்தா நான் வந்தேன், அப்படியே கரையிலே ஏறுது.
இதெல்லாம் கொண்டு கோத்து போட்டு போகிறேன் இந்த.
சாயந்தரம் நேரம் தான் ஆகும், இந்த நேரத்தில் கிடைக்காது.
ஆமாம், நாலு மணிக்கு மேலே தான் அடிக்கணும்.
ஆமாம், ஒன்று பகலையில் அடிச்சிடணும், இல்லை சாயந்தரம்.
ஆறு மணிக்கு அடிக்கணும். ஆறு டு ஏழு ஏழு எட்டு உள்ள, இல்லைன்னா நாலு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு மேலே.
வாழை என்ன கலர்த்தா?
இந்த நேரத்தில் அடிக்கலாம், உருப்படி இல்லாமல் மாட்டோம்.
ஏற்கனவே
சாயந்தரம்னா ஒன்று அடித்தாலுமே முறையாக விழுவோம்.
வீட்டில் ஒரு
மூணு வாழை, நான் மூணு வாழையுமே நல்ல வாழை. சென்ட்ரல் முள்ளு மட்டும் தான் இருக்கு.
நல்லா இருக்கும் மீன். சரி நண்பர்களே, நம்ம வந்து வழக்கம் போல் கெண்டை மீன் பிடிக்க போகலாம்.
கெண்டை மீனா
கெண்டை மீன் தான்.
இதுதான் தன்னை இருந்துச்சு.
முடிச்சாலையா?
இப்போ பரவாயில்லையா?
இப்போ தான் வந்தேன்.